IVF முறையில் சிகிச்சை பெறுபவர்கள் நாள் நட்சத்திரம் பார்த்து இந்த சிகிச்சை முறையை துவங்குவது எந்த அளவுக்கு பலன் தரும்?
கரெக்டு. ஏன்னா இப்போ வந்து முக்கால்வாசி பேர் அவங்க ஹெல்த்து நார்மலாக இருந்தால் கூட ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்களோட மைண்ட் செட்டாக இல்லை ஒரு நல்ல கணவன் மனைவியாக வாழறது இல்லை ஒரு நல்ல தாம்பதிய வாழ்க்கை அப்படிங்கிறதே இப்போ ஒரு 50 வருடத்தில் வந்து நிறையா மாறிடுது. அண்ட் நிறையா ஃபர்டிலிட்டி சென்டர்ஸும் இப்போ இருக்குது. இயற்கையாக பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு இடையே இப்போ இல்லை. அதான் IVF இருக்கே பார்த்துக்கலாம். பட் இந்த ஐவிஎஃப்ல இருக்கக்கூடிய ட்ராமா அங்கே போய் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். வெளியிலேருந்து பார்க்கும்போது IVF மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அது எந்த அளவுக்கு hormonal imbalances, mood swings, health wise எவ்வளோ அந்த பெண் கஷ்டப்படணும், இது எல்லாமே இருக்குது. ஸோ ஜாதகத்தில் அவங்க பிறப்பு, இப்போ ஒரு பெண்ணோடைய ஜனன ஜாதகத்தை எடுக்கும் பொழுது இயற்கையாக இதுக்கு குழந்தை பிறக்காதுன்னே இப்போல்லாம் பார்த்தா தெரியும். ஏன்னா லேட் 90s early 20s இதுல எல்லாம் பிறந்த ஜாதகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரக சேர்க்கை கிரக அமைப்பில் ஒரு நார்மலாக குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பே அந்த ஜாதகங்களுக்கெல்லாம் இல்லை. ஸோ வருங்காலத்தில் IVF நம்பி தான் சந்ததி விருத்தியே வந்து இருக்குது. அப்போ இந்த ஐவிஎஃப்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க போகிறாங்க, ஒரு டாக்டரை பார்க்க போகிறாங்கன்னா இவங்களுடைய ஜாதகத்திற்கு அன்றைய நாள் அந்த தாராபலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகிறது பெட்டர். இல்லைன்னா IVF சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது, உடம்பும் கெட்டு போயிடும், உங்களுக்கு பணமும் செலவாகும், மனவேதனையும் இருக்கும், மன உளைச்சலுக்கும் நம்ம ஆளாயிடுவோம். அதனால் நீங்கள் IVF தான் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற டெசிஷன் எடுத்தீங்கன்னா பெட்டர் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எந்த டைமில் இந்த IVF பண்ணால் உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் தான் நமக்கு ஏற்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நல்ல பயனுள்ள தகவல் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.